ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட தம்ப்நெயில் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னு. ஆமாம், என்னோட சேனலில் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் subscriber இருந்தும் இன்னும் என் சேனல் monetization ஆகலை. அதுக்கு காரணம் நான் தான். நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து என்னோட கிளி வச்சு தான் போட்டேன். என் பக்கத்து வீட்டுக்காரவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளி வந்து நாங்கள் விட்டுட்டு வெளியூருக்கு போக போகிறோம், உங்களுக்கு வேணுன்னா வாங்கிக்கோங்கன்னாங்க. சரி ஓகே, நானும் வந்து பாப்பா ஆசைப்பட்டான்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். அதை வச்சு சும்மா விளையாட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணேன். நான் youtube ஸ்டார்ட் பண்ணணும்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணலை. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கிளியை வச்சு தான் நான் வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல வியூஸ் போச்சு. போனவுடனே எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்வமாயிருச்சு. சரி ஓகே, நம்ம வந்து இந்த கிளியை வச்சே வீடியோ போடுவோன்னு. அப்புறம் எங்கள் பாப்பா வந்து அந்த ரெண்டு கிளிக்கும் பட்டு சிட்டுன்னு பேர் வச்சா. ஸோ அதையே நாங்கள் வந்து சேனல் நேமாகவும் வச்சுட்டோம். நான் ரெகுலராக வீடியோ வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு வீடியோ கூட அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கும் வியூஸ் வர ஸ்டார்ட் ஆகிட்டே இருந்தது. வியூஸ் வர வர வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து நல்ல வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எடிட் பண்ணி போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டேரெக்டாக எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன், எடிட் பண்ணி போட ஆரம்பித்தேன். அப்போ வந்து நான் வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடியோ மட்டும் நல்லா ரீச் ஆச்சு. அதில் மட்டும் எனக்கு வந்து அந்த ஒரு வீடியோவில் மட்டும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்தது. அந்த வீடியோ இதுதான். இந்த கையில் ஒரு ப்ளூ கலர் முட்டை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த வீடியோ தான். அதுக்கப்புறம் என் சேனல் நல்லா க்ரோ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எனக்கு வந்து Google Adsenseல வந்து பார்த்திங்கன்னா பின் வெரிஃபிகேஷனுக்கு வந்து எனக்கு வீட்டுக்கு வந்து போஸ்ட்டில் அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, நம்மளுக்கு வந்து YouTubeலேருந்து ஃபஸ்ட்டு சேலரி வரப்போகுது அப்படின்னு நினச்சி நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பின் வெரிஃபிகேஷனும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அக்டோபர் பத்தாம் தேதி எங்களுக்கு வந்து பின் வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதே மந்த் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி எங்களுக்கு வந்து ஃபிஃப்டி நைன் டாலர் வந்து ஷார்ட்ஸ் ஃபண்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்கிறது, எனக்கு என்னோடய Pattuwithchittuனால தான் வந்து எனக்கு இந்த அமௌண்ட் வந்திருந்தது. ஓகே, நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் போய் என் Google Adsenseல போய் பண்ணேன். ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட் இருந்தது. என்ன அப்படின்னா, எங்களுக்கு தெரியாது ஃபிஃப்டி நைன் டாலர் இருந்தால் அதை மட்டும் நாங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் அப்படி கிடையாது. டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் டாலர் இருந்தால் மட்டும்தான் வித்ட்ரா பண்ண முடியும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. ஸோ ரெகுலராக அப்புறம் வீடியோ அப்டேட் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் என்னால் முடியலை. இடையிலே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சில காரணத்தால் என்னால் வீடியோ ரெகுலராக போட முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடாதனால எனக்கு YouTubeலேருந்து வியூஸ்லாம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. ரெகுலராக நானும் செக் பண்ணிகிட்டே இருந்தேன், கம்மியாயிருச்சு. நான் கன்சீவாக இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ போட முடியல. இடையில ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வேறு. ஸோ என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலை. அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. நான் அந்த தப்பை தான் பண்ணேன். ஒன்ஸ் நீங்கள் வந்து நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கப்ப நீங்கள் வீடியோ போகிறத ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வியூஸ்லாம் சடனாக குறைஞ்சிரும். ஸோ நான் எனக்கு அதனால தான் என்னோட சேனல் இன்னும் monetization ஆகலை. எனக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வியூஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா eight point six million views இருந்தது. அப்புறம் வந்து வாட்சிங் ஹவர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்ல வியூஸ் தான் இருந்தது. டூ பாயிண்ட் ஃபைவ் கிட்ட மேலே தான் இருந்தது. ஆனால் நான் வீடியோஸ் போடாதனால எனக்கு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
அதே மாதிரி நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மட்டுமே போட்டுட்ருக்கக்கூடாது. நார்மல் வீடியோஸும் லாங் வீடியோஸும் போடணும். அப்போ தான் அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸில் வரலனாலும் வாட்சிங் ஹவர்ஸ் லாங் வீடியோஸில் வரும். வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப டைம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஈவினிங் அப்லோட் பண்ணுறீங்கன்னா அதே ஃபைவ் தேர்ட்டிக்கு நெக்ஸ்ட் டே அப்லோட் பண்ணுங்கள். உங்களோட ஒய்டி ஸ்டுடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட வீடியோஸ்லாம் வந்து எப்போ எந்த டைமில் வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் பார்த்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சே நீங்கள் வீடியோ வந்து போடுங்க. என்ன மாதிரி இடையிலே வீடியோ ஸ்டாப் பண்ணிடாதீங்க. நான் இப்போ தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ Pattuwithchittuக்கு வந்து ரெக்கெல்லாம் நல்லா முளைச்சதுக்கப்புறம் நாங்கள் அதை பறக்க விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து எங்ககிட்ட வந்து கிளி இல்லை. ஸோ எங்கள் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அந்த Pattuwithchittu இல்லாதனால பறக்க விட்டதுனால ரொம்ப அப்செட் ஆகிட்டா, ஃபீவர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணூர் பேர்டு வாங்கினோம், ஸ்மால் கண்ணூர். அதுக்கப்புறம் தான் இதை வச்சு நாங்கள் வந்து வீடியோ போட்டு இப்போ கொஞ்சம் வியூஸ் போயிட்டுருக்குது.
இப்போ ஸ்டார்ட் பண்ணோம்.
எப்படினாலும் இந்த இயர்க்குள்ளே நான் வந்து என்னோடய சேனல் monetization ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எந்த ரீசனுக்காகவும் நீங்கள் வீடியோவை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வந்து பேமெண்ட் வருது அப்படின்னா சந்தோஷப்பட்டு அப்படியே வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணிடாதீங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய என்ன சொல்கிறது, சமையல், அப்புறம் பாப்பா விளையாடு நிறைய போட்டேன். பட் எனக்கு அதில் வியூஸ் போகலை. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்து அதை பேஸ் பண்ணி வீடியோ போடுங்க. எனக்கு பெட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பட் நான் வந்து இந்த பேரட் வந்ததுக்கப்புறம் தான் நான் அதை வந்து எனக்கே தெரிஞ்சது, ஓகே பெட்ஸ் மேலே நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை பேஸ் பண்ணி போடுறப்ப தான் எனக்கு வீடியோ நல்லா ரீச் ஆக ஆரம்பிச்சது. ஸோ உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்து அதை பேஸ் பண்ணி நீங்கள் வீடியோ போடுங்க. ஸோ என்னோட இப்போ இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன நான் மிஸ்டேக் பண்ணேன்ட்டு. இதே மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணாதீங்க. புதுசாக YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க சீக்கிரம் monetization ஆயிடணும்னு சொல்லி நான் வந்து உங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்க